வணக்கம் அன்பு நண்பர்களே. இந்த வீடியோவில் மே மாதம் தொடங்கிருச்சு. நானூற்றி ஐம்பத்தி மூணு நிறுவனங்கள் இன்னைக்கு டேட்டில் வேலை வாய்ப்பு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கேர்வாலை ரோட்டில் இருபத்தொம்போது நிறுவனங்கள் இருக்கு. அவனாசி ரோட்டில் எழுபத்தி மூணு நிறுவனத்தில் இருக்கு. காலேஜ் ரோட்டில் பத்தொம்போது நிறுவனத்தில் இருக்குது. தாராபுரம் ரோட்டில் எண்பத்தி மூணு நிறுவனங்கள். தாங்கி ரோட்டில் நாற்பத்தேழு நிறுவனம். கொங்கு மெயின் ரோட்டில் இருபத்தி நாலு நிறுவனம். மங்கள ரோட்டில் இருபத்தி ஒரு நிறுவனம். தமிழ்நாடு முழுவதும் பதினாலு நிறுவனத்தில் இருக்குது. பல்லா ரோட்டில் அறுபத்தோரு நிறுவனத்தில் இருக்குது. பிஎன் ரோட்டில் நாற்பத்தெட்டு நிறுவனத்தில் இருக்குது. திருப்பூர் மெயின் ரோட்டில் எட்டு நிறுவனம். ஊத்துக்குளி ரோட்டில் பதினெட்டு நிறுவனத்தில் இருக்குது. இது எல்லாம் சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள். மே மாதம் ஓப்பனிங் மட்டுமே நானூற்றி ஐம்பத்தி மூணு கம்பெனியில் வேலை வாய்ப்பு இருக்கு. வாங்க ஒவ்வொரு வேலை வாய்ப்பாக ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்கலாம். முதல் வேலை வாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெக் டெக் நிட் ஃபேப்ஸ் குவாலிட்டி அசூரன்ஸ் கேட்குறாங்க, முப்பத்தொன்பதாயிரம் சம்பளம். அடுத்த நிறுவனம் ஸ்கைவின் அப்பேரல்ல பேட்டர்ன் மாஸ்டர் முப்பத்தி எட்டாயிரம் சம்பளம். அடுத்து டேட்டா என்ட்ரி ஃபீமேல் கேட்குறாங்க, அதே நிறுவனத்தில் பத்தொன்பதாயிரம் சம்பளம். அடுத்து நியூ சன் ஆட்டோமேஷன்ல அக்கௌண்டன்ட் மேலுக்கு இருபத்தி நாலாயிரம் சம்பளம். லைன் லாஜிக் டெக்னாலஜியில் அசசரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜுக்கு இருபத்தோராயிரம் சம்பளம். ஃப்ரெஷருக்கு லைன் லாஜிக் டெக்னாலஜிலேயே ஃப்ரெஷருக்கு வேலை வாய்ப்பு இருக்கு, பதினெட்டாயிரம் சம்பளம். இது எல்லாம் சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள். அடுத்து ஹோம் ஸ்பன் இண்டஸ்ட்ரீஸ்ல அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். எஸ்எம் அசோசியேட்ஸ்ல அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருபத்தி ஆறாயிரம் சம்பளம். அடுத்து நிறைய சமையல் வேலை கேட்டிருந்தீங்க. பிராமிஸ் அப்பேரல்ல சமையல் வேலைக்கு பதினெட்டாயிரம் சம்பளம். அடுத்து சாமியப்பன் ஹோம், இங்கே சமையல் வேலைக்கு இருபதாயிரம் சம்பளம். அடுத்து பிராமிஸ் அப்பேரல்லையே ப்ரொடக்ஷன் மேனேஜர் முப்பத்தி நாலாயிரம் சம்பளம், எழுபது சீட் யூனிட்டை பார்த்துக்கிற மாதிரி. அடுத்து பாருங்க, எம்எஸ்பி நிட் கார்மெண்ட்ஸ்ல கேட் ஆப்ரேட்டருக்கு முப்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். டெக்ஸ்டைல் டிசைனருக்கு முப்பத்தி நாலாயிரம் சம்பளம். ஸ்ரீ சக்ரால டிரைவர் பேட்ச் பதினெட்டாயிரம் சம்பளம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்குது. ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ற அத்தனை பேர்த்துக்கு உடனடி வேலை வாய்ப்புகள் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஜிவிஸோட மொபைல் ஆப் ஓபன் பண்ணி பாருங்க. நம்மளோட கால் சென்டர்ல nine six two nine double two double two double செவனுக்கும் கூப்பிடுங்க. நீங்க எதிர்பார்க்குற ஏரியாவில் எதிர்பார்க்குற சம்பளத்துல இன்னைக்கே வேலை வாய்ப்பில் நீங்க ஜாயின் பண்ணிடலாம். மெயினா நம்மளோட மொபைல் ஆப்ல அனைத்து வேலை வாய்ப்பும் இருக்குது. இலவசமா பார்த்துட்டு உடனே நீங்க ஜிவிஎஸ்க்கு நீங்க கூப்பிட்டுக்கலாம். இன்னைக்கு இன்டர்வியூ போகும்னு நினைக்கிறீங்க மட்டும் கூப்பிடுங்க. இன்னும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா பண்ணிருங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. நீங்க எதிர்பார்க்குற ஏரியாவில் எதிர்பார்க்குற சம்பளத்துல ஜிவிஎஸ்ல இரண்டே நாட்கள் உங்களுக்கு வேலை கிடைச்சிரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.